ரெண்டு நரி இருக்கு. ஒன்று வந்துட்டு வெள்ளை நிறத்துல பெருசாகவும் இன்னொன்று வந்து செந்நிறத்துல குள்ளமாவும் இருக்கு. ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள வழி தெரியாம அலைஞ்சிட்டு இருக்க, காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம், என்ன பண்றது, தண்ணி தாகம் எடுக்குது, எங்க போறது? அக்கா நரி அவன் காதை திருக அவன் அம்மா அப்படின்னு கத்துறான். அம்மாவை விட்டு போகாதடான்னு தானே சொன்னேன், இப்ப காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம், எப்படி போவோம்? அவ கைய தட்டி விட்டுட்டு துள்ளி குதிச்சு ஒரு வட்டம் அடிக்கிறான். ஆ, அதுக்குதான் அம்மா ஒண்ணு சொல்லி கொடுத்தாங்க, மறந்துட்டியா? அக்கா நரி அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு தலைய சொரிய, தம்பி நரி நக்கலா அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே மறதியக்கா மக்கா அக்கா மறதியக்கா மக்கா அக்கா மறதியக்கா அப்படின்னு மூணு டைம் சொல்லிட்டு இருக்கும் போதே, டேய் சொல்லுடா அப்படின்னு சொல்ல, மேல மரத்துல காகம் உக்காந்துருக்க அந்த மரத்தடியில குதிச்சு வானை பார்த்து நரி போல கத்துறான். அது குழந்தை காகம் கத்துவது போல இருக்க அங்க இருக்க காகம் பறந்து பறந்து போக, அம்மா சொன்னது அம்மா சொன்னது இப்படி இல்ல, தொலைஞ்சவுடன் கூப்பிடணும், அம்மாவை தானே, அது அப்பாவை தானே, அது ரெண்டு பேரும் தானே அப்படின்னு தம்பிய நிக்க வச்சு அவனை சுத்திக்கிட்டே பாடிக்கிட்டே ஆடிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா வானத்தை பார்த்து நாலு திசையிலும் கத்துறா. ரெண்டு திசையில அக்கா நரி கத்த அவன் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அவனும் அக்காவோட சேர்ந்து கத்துறான்.
அம்மா
அம்மா அம்மா, ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோம் காட்டு நடுவுல. அம்மா வாமா வாமா, காப்பாத்த யாரும் வரல, யாரும் வரல, காப்பாத்த யாருமே வரல. ரெண்டு பேரும் கத்தி சோர்ந்து போய் கணத்துல கை வச்சுட்டு உக்காந்துருக்க, பறந்து போன காகம் அம்மா நரி மேல உக்காந்து காதுல சொல்லுது. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வேகமா பறந்து ஓடியும் வர்றாங்க. அம்மா நரி புதர்ல பாஞ்சு குதிச்சு, அருமை பசங்க, உங்களை தேடி நான் வந்துட்டேன், காகம் சொன்ன வழியில வந்து கண்டுபிடிச்சிட்டேன். காகம் கத்திக்கிட்டே பறந்து போக அம்மா நரி ரெண்டு பேரையும் கட்டுப்பிடிச்சுக்க, நான் சத்தம் போட்டதுனால தானே வந்தீங்க, புத்திசாலி தைரியசாலி வேற யாரு, அது வேற யாரு, நாங்க தானே அப்படின்னு கத்தி சொல்ல மேல இருந்த காகம் கண்ணடிச்சிட்டு பறந்து போகுது.